தினமும் சமையலுக்கு எந்த எண்ணெய் பயன்படுத்தலாம்னு கேட்டால் அதுக்கு ஒரு தெளிவான பதில் என்னென்னா, ஒரே ஒரு எண்ணெயை மட்டும் தொடர்ந்து பயன்படுத்தாமல் மாற்றி மாற்றி பயன்படுத்துறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா ஒவ்வொரு எண்ணெயிலையும் ஒவ்வொரு வகையான சத்துக்கள் இருக்குது. எல்லா சத்துக்களும் உடம்புக்கு கிடைக்கணுங்கிறதுனால இப்படி மாற்றி மாற்றி பயன்படுத்துறது தான் சிறந்த வழி. தினமும் பயன்படுத்த சிறந்த எண்ணெய்கள் முதல்ல என்னென்னு பார்க்கலாம். நல்லெண்ணெய், சீசேம் ஆயில்னு சொல்லுவோம். நம்முடைய பாரம்பரியத்தில் ரொம்பவே முக்கியமான எண்ணெய் இது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இது இதயத்துக்கு ரொம்ப நல்லது. குறிப்பாக சூடு பண்ணாத உணவுகளுக்கும் பொரியல், குழம்பு தாளிக்கிறதுக்கும் நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது. இரண்டாவதாக கடலை எண்ணெய், கிரவுண்ட் நட் ஆயில். கடலை எண்ணெயில் நல்ல கொழுப்பு சத்து நிறைய இருக்கு. இது இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியம். அதிக வெப்பத்தை தாங்கும் தன்மை கொண்டது. அதனால பொரிக்கிறதுக்கும் வறுக்கிறதுக்கும் இது ரொம்ப நல்ல எண்ணெய். செக்கில் ஆட்டின கடலை எண்ணெயை பயன்படுத்துறது ரொம்பவே ஆரோக்கியமானது. மூன்றாவதா தேங்காய் எண்ணெய், கோகனட் ஆயில். கேரளா பக்கம் மக்கள் சமையலுக்கு இதே தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இதில் லாரிக் ஆசிட் அப்படிங்கிற சத்து இருக்குது. இது உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தி கொண்டது. தேங்காய் எண்ணெயும் அதிக வெப்பத்தை தாங்கும் தன்மை கொண்டது. ஏன் மாற்றி மாற்றி பயன்படுத்தணும்? ஒரு எண்ணெயில் ஒமேகா 6 கொழுப்பு அமிலம் அதிகமாக இருக்கும். இன்னொரு எண்ணெயில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் அதிகமாக இருக்கும். இந்த இரண்டு கொழுப்பு அமிலங்களும் உடம்புக்கு ஒரு சமநிலையில் கிடைச்சாதான் நல்லது. ஒரே எண்ணெயை தினமும் பயன்படுத்தும் போது ஒரு சத்து மட்டும் அதிகமாக சேர்ந்து இன்னொன்று குறைவாக சேர வாய்ப்பு இருக்குது. அதனால் கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய்னு வாரத்தில் ஒன்றொன்னையும் மாற்றி மாற்றி பயன்படுத்துறது தான் நம்ம உடம்புக்கு எல்லா வகையான நல்ல கொழுப்பு சத்துக்களும் கிடைக்கிறத உறுதி செய்யும். இது எல்லாத்துக்கும் மேலே நம்ம வாங்கக்கூடிய எண்ணெய் செக்கில் ஆட்டின எண்ணெயாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த எண்ணெய்களில் தான் சத்துக்கள் அப்படியே முழுமையாக இருக்கும். ரீஃபைண்ட் ஆயிலில் சத்துக்கள் நிறைய போயிருக்கும்.